நம்முடைய சிகழிகை பொடி, அதாவது சீயக்காய் பவுடர். சிகழிகை பொடி அப்படின்னு எதுக்கு பேர் வச்சிருக்கோம் அப்படின்னா, இதில் சீயக்காய் பொடி மட்டும் இல்லாமல் ஹேர் க்ரோத்துக்கும் வேர்க்கால்கள் பலமாக இருக்கிறதுக்கும் என்னென்ன சேர்க்கணுமோ அதெல்லாம் சேர்த்து ஒரு ஸ்பெஷலாக ஒரு பொடி தயார் பண்ணுறோம். அதனால தான் சிகழிகை அப்படின்னு பேர் வச்சுருக்கோம். வாங்க இந்த இன்னைக்கு எப்படி இதை ப்ரிப்பேர் பண்ணுறேன் அப்படிங்கிறத பாருங்கள்.
சீயக்காய், சோப்புக்காய், பூலாங்கிழங்கு, மகிழம்பூ, நெல்லிக்காய், சுருள்பட்டை, அகில், சம்பங்கி விதை, செம்பருத்தி இலை, பாசிப்பயிறு, வெந்தயம், வெட்டிவேர், முருங்கைக்கீரை, கறிவேப்பிலை, ரோஸ் இதழ்கள், செம்பருத்தி பூக்கள், பொடுகு பூ, இந்த மாதிரி நிறைய பொருட்கள் சேர்த்து பண்ணது தான் நம்முடைய இந்த சிகழிகை பொடிங்கிற சீயக்காய் பொடி. இதில் நம்ம உசிலை பொடி மட்டும் பொடியாக சேர்த்துருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு கிடைக்கிற தேவையானவங்க வாட்ஸ்அப்பில் வாங்கிக்கலாம். இது வெறும் ஹேர் வாஷாக மட்டும் இல்லாமல் நல்ல முடி வளர்ச்சிக்காகவும் முடி நல்ல கருமையாக இருக்கிறதுக்காகவும் இதை பயன்படுத்தலாம். இதில் முடி கருமைக்காக நம்ம கரிசலாங்கண்ணி நிறைய சேர்த்துருக்கோம். முடி நல்லா பளபளப்பாக இருக்கிறதுக்காகவும் இதில் மருந்துகள் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இது சிங்கிள் வாஷில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முடி கண்டிஷ்னர் பயன்படுத்துகிறது மாதிரி முடி வந்து ஒரு சாஃப்டாக இருக்கும். நம்ம ரொம்ப காற்றில் பறக்கிற ஒரு ஃபீலிங் வேணும் அப்படின்னா டபுள் வாஷ் இதில் பண்ணணும். அப்போ நல்லா காற்றில் பறக்கிற ஒரு ஃபீலிங் கிடைக்கும். இதில் முடிச்சு விழாது, செம்பட்டை இருக்காது, எந்த ஒரு சிக்கும் இருக்காது. முடி பட்டு மாதிரி ரொம்பவே மென்மையாக இருக்கும். இது தேவையானவங்க இந்த வாட்ஸ்அப்பில் நீங்கள் வாங்கி பயன்பெறலாம். பயன்படுத்திட்டு உங்களுடைய கருத்துக்களை எங்களோட ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய குந்தளம் ஹெர்பல் ஹேர் ஆயிலோட இந்த சிகழிகை பொடி பயன்படுத்தும் போது இதனுடைய பலன் ரொம்ப அபரீதமாக இருக்கும். Thank you.